Doctor Manjit Dhiman இரவு பணிக்காக ஹரியானாவில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு புறப்படுகிறார். இந்தியாவின் பல பகுதிகளில் இரவு என்பது ஆண்களுக்கு மட்டுமே சொந்தமானதாக இருக்கிறது. பெண்கள் நள்ளிரவில் நடமாடுவதை காண்பது மிக மிக அரிது. இருபத்தி ஏழு வயதான இந்த பெண் மருத்துவர் வழக்கமாக ஆட்டோ ரிக்ஷாவில் மருத்துவமனைக்கு செல்வார். நடுநிசி பொழுதில் தனியாளாக சாலையில் நிற்பது பாதுகாப்பானது அல்ல. கண்ணுக்கெட்டிய தூரம் வரை ரிக்ஷா ஏதும் தென்படாததால் நடந்து செல்ல மஞ்சித் முடிவெடுக்கிறார்.
मुझे ये वाली स्ट्रीट सबसे ज़्यादा अनसेफ लगती है क्योंकि यहाँ पर लाइट नहीं है एंड व्हीकल्स भी आते जाते रहते हैं।
இந்த தெருவில் நடக்க நான் பயப்படுவேன். காரணம், இங்கு தெருவிளக்கு கூட இல்லை. இருட்டாக இருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
मुझे नहीं पता कि तरीके के लोग उनमें ट्रैवल कर रहे हैं, क्या इंटेंशंस हैं उनके, ठीक है।
என்னை கடந்து செல்லும் வாகனங்களை பற்றி நான் எச்சரிக்கையாக இருக்கிறேன். ஏனென்றால் வாகனத்தில் யார் இருப்பார்கள், அவர்களின் நோக்கம் என்ன என்பது நமக்கு தெரியாது.
एंड मैं समटाइम्स खुद की प्रोटेक्शन के लिए एक सीजर रखती हूँ ताकि मैं सेफ फील रहूँ एंड प्रोटेक्ट फील करूँ खुद।
என் பாதுகாப்புக்காக நான் ஒரு கத்தரிக்கோலையும் எடுத்து செல்கிறேன்.
भैया सिविल हॉस्पिटल चलोगे क्या?
இறுதியாக மஞ்சித்துக்கு ஒரு ஆட்டோ ரிக்ஷா கிடைத்துவிட்டது. இரவு பணிக்கு செல்வது பெண்களுக்கு எளிதல்ல. இந்த இளம் மருத்துவர் மருத்துவமனைக்கு செல்லும் வழியில் அடிக்கடி பாலியல் சீண்டல்களையும் எதிர்கொள்ள வேண்டியிருக்கிறது.
क्योंकि यहाँ पर व्हीकल्स की प्रॉब्लम्स ज़्यादा होती है एंड जो मेट्रो सिटीज़ होते हैं वो twenty four into seven run करते हैं, पर जो छोटी जगह होती है वो एट ओ क्लॉक यहाँ पर सब कुछ बंद हो जाता है एंड हमारी नाइट ड्यूटी भी एट ओ क्लॉक ही स्टार्ट होती है।
சிறிய நகரங்களில் பயணம் செய்வது மிகவும் கடினம். இங்கு போக்குவரத்து ஒரு பிரச்சனை. நாள் முழுக்க பரபரப்பாக இயங்கும் பெரிய நகரங்களைப் போல் அல்லாமல் பெரும்பாலான சிறிய நகரங்கள் இரவானதும் வெறிச்சோடி விடுகின்றன. ஆனால் அந்த இரவில்தான் என் பணியே தொடங்குகிறது.
மஞ்சித்தின் கவலைகள் அதோடு முடிவதில்லை. தனது பனிரெண்டு மணி நேர ஷிப்டை மருத்துவமனையில் பரபரப்புடன் தொடங்க வேண்டும். இந்த இரவு அவசர சிகிச்சை பிரிவின் பொறுப்பாளராக மஞ்சித் செயல்படுகிறார். டசன் கணக்கான நோயாளிகள் ஒருவர் பின் ஒருவராக வந்து செல்கின்றனர்.
से आ रहा है।
இந்தியாவில் உள்ள பல அரசு மருத்துவமனைகளில் ஊழியர்கள் பற்றாக்குறையும் போதிய வளங்களும் இருப்பதில்லை.
मेरे साथ नाइट ड्यूटी पे काफ़ी बार ऐसा हुआ है कि थोड़ा सा अनसेफ फील होता था एंड हमारे पास मीन सेंट्रल अलार्म सिस्टम नहीं है।
பல சந்தர்ப்பங்களில் நான் இரவு பணியில் பாதுகாப்பற்றவளாக உணர்ந்திருக்கிறேன். அவசர காலங்களில் பயன்படுத்தக்கூடிய அலாரம் அமைப்பு கூட எங்களிடம் இல்லை. அரசு சில நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது, ஆனால் அவை போதுமானதாக இல்லை.
एक्चुअली गवर्नमेंट स्टेप्स ले रही है सेफ्टी के लिए, बट वो सफिशिएंट नहीं है।
மஞ்சித் மருத்துவமனையில் பாதுகாவலர்கள் கூட இல்லை.
ना बात करने दे।
நோயாளிகள் அல்லது அவர்களது குடும்பத்தினர் கோவப்படும் போது அதையும் இவர்கள்தான் சமாளிக்க வேண்டியுள்ளது.
जो आपने लिखी है ये लिखो कि हमारे स्टोर में दवाई नहीं है।
இந்த நபர் மருந்தை தவறவிட்டதற்காக மஞ்சித்தை தொந்தரவு செய்கிறார். இதுபோன்ற தருணங்களில் மஞ்சித்தால் எதுவும் செய்ய முடியாது. கொல்கத்தாவில் சமீபத்தில் ஒரு பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டது குறித்து மஞ்சித்தால் யோசிக்காமல் இருக்க முடியவில்லை.
तो अंदर से मेरी आत्मा ऐसे झकझोर गया ना, इतना डर लगा मुझे अंदर से।
kolkata சம்பவத்தை பற்றி படிக்கும்போது கொடூரமாக இருந்தது.
एंड मैंने तुरंत मम्मा को जाके बोला कि मम्मा मुझे आइंदा नाइट ड्यूटी पे नहीं जाना, because जो उसके साथ हुआ वो मेरे साथ भी हो सकता है।
நான் மிகவும் பயந்தேன். நான் என் அம்மாவிடம் இனி இரவு பணிக்கு செல்ல விரும்பவில்லை என்றேன். ஏனென்றால் அவருக்கு நடந்தது எனக்கும் நடக்கலாம். நான் மிகவும் பயந்து உணர்ச்சி வசப்பட்டேன். அவர் என் சகோதரி போன்றவர்.
एंड या डर तो था ही एंड इमोशंस भी थे because she is like my sister, जो खुद एक Doctor.
காரணம், அவரும் ஒரு மருத்துவர் தானே.
தனது இரவு பணி முடிந்ததும் மஞ்சித் வீடு திரும்புகிறார். ஆனால் வெளியில் சூழ்ந்திருக்கும் இருள் இன்னும் அகலவில்லை.